அல்லாஹ் இந்த மக்களுக்கு குர்ஆன் நினைவுபடுத்துகிறான். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று அழைத்து அல்லாஹ் சொல்றான், அல் கரும் இல்லல்லா, நீங்கள் அல்லாஹ்விடம் தேவையுடையவர்கள். அல்லாஹ் மேலும் சொல்கின்றான், வல்லாஹ் ஹுவ, ஆனா எனக்கு எந்த தேவையும் கிடையாது, எனக்கு எதுவுமே தேவை கிடையாதுப்பா. நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் கிடையாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன தேவை சிந்திச்சு பாருங்க. நம்ம யோசிச்சு யோசனை பண்ணிப்போமா? இந்த உலகத்தில் நம்ம வாழ்றோம், நமக்கு என்ன தேவையா இருக்கு? அத்தியாவசிய தேவை என்ன சொன்னாக்கா, நீர் வேண்டும், உணவு வேண்டும், வெளிச்சம் வேண்டும். இவையெல்லாம் இருந்தால் தான் ஒன்று பருகி நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நடக்க முடியும். நம் பா கண் இருக்கு இல்லைங்களா, இந்த கண்ணை கொண்டு அடுத்தவர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வெளிச்சம் வேண்டும். அந்த வெளிச்சம் இல்லை என்று சொன்னால் பார்க்க முடியாது. எல்லாமே பலவீனமாக கொடுக்கப்பட்டுள்ளோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் எல்லாம் படைச்சு வச்சுட்டான், உனக்கு எந்த சிரமமும் கிடையாதுப்பா, நான் ஒன்று படைச்சிருக்கேன், என்ன வணங்குன்னு சொல்றான். எதற்காக அவன் படைச்சேன் அதையும் சொல்லியாச்சு. ஆனா நம்ம இந்த உலகத்தில் நம்மகிட்ட எல்லாமே இருக்குப்பா, அல்லாஹ்வோட உதவி தேவையில்லை என்பதை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் சூரியன் ஒதுக்கலையா, இந்த உலகத்தில் வெளிச்சம் கரண்ட் இல்லையா, நம்மளால் அடுத்தவங்க பார்க்க பா- பார்க்க முடியாதுங்க. இந்த காற்று இல்லையா, அவங்க என்ன பேசுறாங்க என்பதை நம்மால் கேட்க முடியாதுங்க. நம்ம உயிர் வாழ வேண்டும் என்றால் சுவாசிக்க காற்று வேண்டும். அந்த காற்றால நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உயிர் வாழவே முடியாது. அல்லாஹ் சிம்பிள் நினைவுபடுத்துறான்பா, நான் தேவைகள் அற்றவன்பா. அடுத்ததா சொல்றான், நீங்கள் எல்லாம் தேவை உடையவர்கள், நான் நாடி இவை எல்லாம் நிறுத்தினாக்கா என்ன பண்ணுவீங்க? இந்த உலகத்துல உண்டு எல்லாமே இருக்கான்னு நினைக்கிறியா? காசு இருக்குதா, ம- எல்லாருக்கும் நினைக்கிறியாப்பா? அது கிடையாது. ஒரு நாள் என்னிடத்துல நீ வர வேண்டி இருக்கும் என்பதை நீ யோசிச்சு பார்க்கறியா? அல்லாஹ் மேலும் சொல்றாங்க, குல் யா ஐயுவன்னாஸ், நபியே மக்கள்கிட்ட சொல்லுங்க, என்ன மனிதனே, கது ஜாஹாக்கும் அக், உன்னிடத்துல உண்மை வந்து விட்டது. அல்லாஹ் சொல்லும் பொழுது மனிதனே என்று அழைத்து சொல்றான், உன்னிடத்துல உண்மை வந்துருச்சுப்பா. என்ன வேதம் வந்திருக்குதுங்க. இந்த உலகிலேயே உண்மை என்று சொன்னால் வேதத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை தவிர உண்மையான விஷயம் என்று சொன்னா, அக்கு என்று சொன்னா அதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சொல்லும்போது முஸ்லீம்கள் பார்த்து சொல்லல, அல்லாஹ் சொல்றான், நாஸ் மனிதர்களே, உங்களிடத்துல உண்மை வந்துச்சுப்பா, அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.